ஃப்ரெண்ட்ஸ், சில நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு அகெயின்ஸ்டாகவே இருக்கும். அப்படி எதிர்மறையாக இருக்கும்போது பயங்கர கோபம் வரும், சந்தேகம் வரும். யார் மேலே? நம்மளை படைச்சு நம்மளை அழகா வழிநடத்துகிற தேவன் மேலேயே நமக்கு சந்தேகம் வரும். அப்படி சந்தேகப்பட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம கேட்கக்கூடாத கேள்வி எல்லாத்தையுமே அவர்கிட்ட கேட்டுறோம். ஏசப்பா, நீங்கள் என் ஜெபத்தை கேட்குறீங்களா? இல்லை நீங்கள் பார்க்குறீங்களா? நான் எவ்வளோ நேரம் ஜெபிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் எவ்வளோ நான் இதுக்காக ஜெபிச்சேன், இனி ஏசப்பா நீங்கள் என் ஜெபத்தை கேட்கல, அதனால நான் ஜெபிக்க மாட்டேன், சர்ச்சுக்கு வரமாட்டேன், இப்படியே சொல்லி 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 கடைசியில் பார்த்தீங்கன்னா அது நமக்கே தப்பாக தோணும் போது நம்ம உட்காந்து யோசிக்க ஆரம்பிச்சிடுறோம். சில பேர் என்ன பண்ணுறாங்க, உலகத்தில் நடக்கிற காரியங்களை பார்த்து, நெகட்டிவான காரியங்களை பார்த்து, இது எங்கே போய் முடிய போதோ, காலம் எப்படி கெட்டு போச்சு பார்த்தீங்களா, இப்படியே பேசி பேசி, அதாவது இந்த வியாதி இது பரவிக்கிட்டே வருதே, இது எனக்கும் தாக்கிருச்சுன்னா என்ன பண்ணுறது, இப்படியே பேசி பேசி எல்லா நெகட்டிவான காரியங்களையும் பயத்தையும் கஷ்டத்தையும் நீங்களே என்ன செய்றீங்க, உங்க லைஃப்ல நீங்களே அதை கூப்பிட்டுக்கிறீங்க, நீங்களே அதை welcome பண்றீங்க. ஆனா இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல சங்கீதக்காரன் தாவீது என்ன பண்றாரு தெரியுமா? அவர் ஒரே ஒரு வார்த்தை சொல்றாரு, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்து கொள்ளும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய பேச்சு எப்படிப்பட்டது, அது மிக மிக முக்கியமானது. ஏன்னா நீங்க பதறி போய் ஏசப்பாவுடைய சமூகத்துல ஏதாவது சொல்லி விட்டுட்டீங்கன்னா அது அப்படியே நடக்க வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா அது அப்படியே நடக்கும். அதனால இது ஒரு எச்சரிக்கையின் செய்தியா நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களுடைய நாவை காத்து கொள்ளுங்கள். நீங்க எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, அப்படியே ஏசப்பா சமூகத்துல போய் அமைதியா இருங்க. எதுவும் நீங்க சொல்ல வேண்டாம். உங்க மனசுல நடக்கிறது என்னன்னு அவருக்கு தெரியும். ஏன்னா உங்களுடைய வார்த்தைகளை விட நீங்க நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது கூட அவருக்கு தெரியும். அதனால அமைதியா போய் அவர் சமூகத்துல உக்காந்துருங்க. கண்டிப்பா அவர் உங்களை ரிலாக்ஸ் பண்ண வைப்பாரு, உங்களை சந்தோஷப்படுத்துவாரு. அப்படி சந்தோஷப்படுத்தி உங்களுடைய மைண்ட் அவர் லைட்டா ஃபீல் பண்ண வைப்பாரு. அப்போ நீங்க பேசுங்க. தேவையில்லாத நேரத்துல தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுறாதீங்க, தேவையில்லாத வார்த்தைகளை பேசிராதீங்க. தேவையான நேரத்துல பேசுங்க. பேசாம இருக்கிறதும் நல்லது, சில நேரத்துல பேசுகிறதும் நல்லது. அதாவது நீங்க தேவனுடைய வார்த்தைய இப்போ நீங்க சங்கீதக்காரன் தாவீது சொன்னது போல நீங்க இந்த வார்த்தையை சொல்லி ஜெபிங்க. ஏசப்பா, நான் சில நேரத்துல ரொம்ப தேவையில்லாம பேசி விட்டுறேன் ஏசப்பா, என் வாய்க்கு காவல் வைங்க அப்படின்னு நீங்க சொல்லுங்க. அப்படி நீங்க சொல்லும்போது உங்களுடைய ஜெபத்துக்கு பதில் நிச்சயமா உண்டு. ஏன்னா பைபிள்ல பைபிள் ரிலேட்டடா நீங்க எந்த வசனத்தை வச்சு நீங்க ஜெபிக்கிறீங்களோ அதுக்கு நிச்சயமா பதில் உண்டு. அதுக்கப்புறம் நெகட்டிவா எதுவும் பேசாதீங்க. இப்படி நடக்குது அப்படின்னு யாராவது சொல்றாங்கன்னா, ஏசப்பா எங்களை பார்த்து கொள்வார், எங்களை அவர் பாதுகாத்து கொள்வார், நீங்களும் அவரை விசுவாசிங்க அப்படின்னு நீங்க சொல்லுங்க. உங்களுடைய விசுவாசம் ஜனங்களுக்கு தெரிந்திருக்கும்படி நீங்க மற்றவர்கள் மத்தியில உங்களுடைய வார்த்தைகள் மூலமா உங்களுடைய விசுவாசத்தை அறிக்கை பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வார்த்தையின் மூலமா ஏசப்பா உங்களோட பேசியிருப்பார் நான் நம்புறேன். Have a nice day.